Hello friends, welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு இது போல் நீங்கள் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஆசையாகவும் சாப்பிடுவாங்க. அதே நேரம் அவங்க வயிற்றுக்கும் ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கிற மாதிரி ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் ரெசிபி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Nandhu Papa கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்காக இது போல் ஒரு சின்ன கப் எடுத்துக்கலாம். அந்த கப்பில் மூணு டீஸ்பூன் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. நான் சளிச்சு எடுத்துருக்குறேங்க. வீட்டில் அரைச்ச கோதுமை மாவு நல்லா சளிச்சிட்டு இது போல் சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு ஒரு விஸ்கோ அல்லது கரண்டியோ வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இது போல் விஸ்க் வச்சு கலரும்போது கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா கரைஞ்சி வந்துடும். உங்கள்கிட்ட விஸ்க் இல்லை அப்படின்னா ஸ்பூன் வச்சு நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம கரைச்ச கோதுமை மாவை ஒரு பக்கமாக வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு பேனில் நல்லா சுடுதண்ணி காய வச்சுக்கலாங்க. தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம கரைச்சி வச்ச கோதுமை மாவை அதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் மாவு சேர்க்கும் போது ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சேருங்க, இல்லைன்னா கட்டி பிடிச்சிரும். இது போல் மறுபடியும் அதே விஸ்க் யூஸ் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் நஞ்சம் கட்டிகள் இருந்தால் கூட இது போல் கிளறும்போது அதுவும் நல்லா கரைஞ்சி வந்துடும். நம்ம மாவு சேர்த்த உடனே கொஞ்ச நேரத்துலேயே இது நல்லா கொதித்து கெட்டியாக வந்துருங்க. அது வரைக்கும் நம்ம கைவிடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கலாம். மாவோட பச்சை வாசனையெல்லாம் போகிறது அளவுக்கு நல்லா கொதிக்கணுங்க. இது போல் கொதி வந்ததுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட ஏலக்காய் தூள் இல்லை அப்படின்னா ஏலக்காயவே கூட ரெண்டு கொட்டி சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் தூள் சேர்க்கறதுனால நல்ல மணமாக இருக்கும். இது ஒரு சைடு கொதிச்சுட்டே இருக்கட்டுங்க. இன்னொரு சைடு நம்ம சர்க்கரையை கரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் ஒரு பாத்திரத்தில் நான் ஆறு டேபிள் ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி இனிப்பை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாங்க. நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம், கருப்பட்டி உங்கள்கிட்ட அதெல்லாம் இல்லை அப்படின்னா ஒயிட் சுகர் கூட சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதுவே நீங்கள் ஒயிட் சுகரில் கேரமல் பண்ணி இந்த ஸ்வீட்டில் சேர்த்திங்க அப்படின்னா நாட்டு சர்க்கரை இல்லைனாலும் அந்த ஸ்வீட் நல்லா கலராக வருங்க. கேரமல் செய்ய பிடிக்கல அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக சர்க்கரையாகவே சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறமா பாகுபதம் எதுவும் தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு சர்க்கரை கரைஞ்சால் மட்டும் போதும். இது போல் ஒரு வடிகட்டி வச்சுட்டு நல்லா வடிகட்டி எடுத்துடலாங்க. இதில் இருக்கிற தூசு, மண், குப்பை இதெல்லாம் வரணும். அதுக்காகத்தான் நம்ம வடிகட்டுறோம். இப்போ நம்ம வடிகட்டி வச்ச சர்க்கரையை இதில் சேர்த்துக்கலாம். இது போல் நல்லா கொதித்து வர கோதுமை மாவில் நம்ம கரைச்சி வச்ச சர்க்கரையும் சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமாவும் நல்லா கொதிக்க விட்டுறணும். அதே போல் விஸ்கு வச்சு நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக திராட்சை, முந்திரி பருப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சை ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. கடைசியாக இதை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கிறேங்க. அரை மூடி அளவு தேங்காய் துருவல் பச்சையாகவே சேர்த்துருக்குறேங்க. இந்த தேங்காய் துருவல் சேர்த்துட்டு இப்போ நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சையும் இதுலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் சேர்ந்துட்டு நல்லா கொதிச்சு வரணுங்க. அந்த தேங்காய் துருவலோட பாலெல்லாம் உள்ளே இறங்கிட்டு சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் ரெடி ஆகும். நீங்கள் கலந்து விட்டீங்க அப்படின்னா இது போல் நல்லா ஓரளவு தண்ணியாக இருக்கணுங்க. அப்போ தான் நீங்கள் லைட்டாக ஆறி வந்ததுக்கப்புறமா குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் முதல்லையே கெட்டியாக வச்சிட்டிங்க அப்படின்னா குடிக்கும்போது ரொம்ப தயிர் மாதிரி ஆயிருங்க. ஸ்பூன் வச்சு சாப்பிட்ற அளவுக்கு ஆயிரும். அதனால் நீங்கள் சூடாக இருக்கும்போது இந்தளவு ஊற்றுற அளவுக்கு இருந்தால் தான் நம்ம குடிக்கும்போதே சூப்பராக இருக்குங்க. நம்ம குடிக்கும்போது இந்த தேங்காய் துருவல் அங்கங்கே வாயிலாகப்படுங்க. அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தேங்காய் துருவல் தான் சேர்க்கணும் அப்படிங்கிறதுல தேங்காய் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு வறுத்துட்டு கூட சேர்த்துக்கலாங்க. அதுவும் நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த லீவுக்கு உங்கள் குழந்தைகளுக்கு இதே போல் செஞ்சு கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இது போல் ஹெல்த்தியான வீடியோஸ் நிறையா இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.